அம்மா,
உனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் வேணுமா வேணாமா?
குயில புடிச்சு கூண்டுல அடைச்சு தொடைக்க சொல்லுகிற உலகம், அந்த ஆலியம் மட்டும் தொடச்சா டட்டு பூமியே சிரிக்கும் டாட்டா. அந்த ஆலியம் மட்டும் தொடச்சா டட்டு பூமியே சிரிக்கும். நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவ? இங்க வந்து வீடு துடைக்கிறேன். வீடை க்ளீன் பண்ண ஏதோ ஸ்பெஷலாக தரேன்னு சொன்னாங்களே, என்னவா இருக்கும்? ஒரு வேளை மேகியா இருக்குமோ? Cheese nuggets, ஆ red pasta, நல்ல வாசனையா இருக்கே, என்னவா இருக்கும்? ஐயம்மா வராங்க. ம் ம்
ஆழியா, இந்தா உனக்காக tasty and healthy snack,
என்னம்மா இது?
பாவக்காய் சிப்ஸ். சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும்.
ஐயோ வேணாம்.
வாயை தொற, சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
மா
ம், கடி கடி.
ஆ டி
ஏய் முழுங்க. ஆழியா, ஒரு ஹெல்ப்பு.
என்னம்மா? என்ன ஹெல்ப்?
கடைக்கு போய் ஒரு கடுகு பாக்கெட் வாங்கிட்டு வாமா.
அம்மா, வெளியில பாத்தீங்கல்ல, மழை வர மாதிரி இருக்குமா?
மழையெல்லாம் வராது, பக்கத்து கடை தானே, போயிட்டு வா போ. ஓடி போயிட்டு வந்துடு, அண்ணாச்சி கடை தானே, போயிட்டு வா.
ம்
Please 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 please.
சரி போயிட்டு வரேன்.
ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன்.
<laughs>
A few minutes later.
அம்மா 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 அம்மா,
ஏ யாருமா நீ?
யாரா? அம்மா, நான் ஆழியாம்மா.
ஏய் என்ன இப்படி வந்து நிக்கிற?
தள்ளுங்க, எல்லாம் உங்களால தான்.
ஏய் என்னது இது மூஞ்செல்லாம்?
ரோட்ல போகும்போது கார்காரன் எல்லாம் சரி எடுத்து என் மூஞ்சில் அடிச்சிட்டான்.
இதென்ன தலையில கவரு?
ஆ, நான் அண்ணாச்சி கடைக்கிட்ட போனேன்னா அவர் மழை வருது, இந்த கவரை வச்சு கவர் பண்ணி கொண்டு கொடுத்துட்டாரு.
சரி, கடுகு வாங்கினியா இல்லையா?
ஆ, உங்களுக்கு உங்க பிரச்சனை.
அப்ப காசு எங்க?
இங்க பாருங்க.
என்னடி காசு கேட்டா கர்ச்சீஃப் தர?
அம்மா இது காசு தான்மா, நனைஞ்சிருச்சு. இனிமே இது என்னதான் பண்றது?
நோட்டு நனைஞ்சிருச்சு அவ்வளவுதானே. சரி, இது எப்படி சரி பண்றதுன்னு எனக்கு தெரியும். ம் ம் எப்படி? இப்போ பாரு, இதை அயன் பண்ணா ம் ம் கொஞ்ச நேரத்துல காசு காஞ்சிரும்.
காசு காஞ்சிடுச்சு, நாயிரமா இருக்கேனே.
அவ்வளவுதானே? உனக்கு வச்சா?
ஐயோ காப்பாத்துங்க.
ஏ சும்மா சொன்னேன்.